சமுதாயத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது யாரு? திமுக. இந்த சமுதாயத்தை வைத்துதான் அவர்கள் முதல் முதல் ஆட்சிக்கு வந்தார்கள். திமுக வரலாற்று பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமுதாயம் வைத்துதான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருவது இந்த சமுதாயத்தை நம்பிதான். ஆனால் ஆட்சிக்கு வந்தோம். இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு தேர்தலில் திமுகவில் இருக்கிற எம்எல்ஏக்களில் அதிக எம்எல்ஏக்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெரியுமா? வன்னியர் சமுதாயம். இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் திமுக எதுவுமே செய்யல. இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் துரோகம் மட்டும்தான் செய்திருக்கிறது திமுக. இது நான் எங்க வேணா நான் சொல்லுவேன், யார்கிட்ட வேணா நான் விவாதம் நடத்த நான் தயாரா இருக்கிறேன். யாரை நீங்க அனுப்புங்க, நான் வரேன். மேடையை நீங்க போடுங்க, நீங்க போடுங்க. நீங்க திமுக நான் கேட்கிறேன், சேலஞ்சு பண்றேன். மேடையை நீங்க போடுங்க, எங்க வேணா நீங்க போடுங்க, நான் வரேன், விவாதத்துக்கு நான் வரேன். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. ஆனா இந்த ரெண்டு சமுதாயம் தான் உங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தது. நீங்க இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணமே இந்த ரெண்டு சமுதாயங்கள் தான். என்னையா பண்ணீங்க நீங்க சமுதாயத்திற்கு? ஒண்ணும் பண்ணல. உங்களை சுத்தி யார் இருக்கிறா? உங்களை சுத்தி வியாபாரிகள் தான் வச்சிருக்கீங்க. இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் தூக்கி குப்பையில தூக்கி போட்டுட்டீங்க. எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது, தெரியும். இன்னும் வெளிச்சம் போட்டு காமிச்சு பண்ண போறோம். இன்னும் எட்டு பத்து மாசம் இருக்கு, தெரியும். இதெல்லாம் தெரிந்ததான் இந்த மாநாட்டுல இவ்வளோ கூட்டம் வந்துடுச்சு. இந்த மாநாட்டுல வர கூட்டம் கொஞ்சம் தான். வீட்டுல இருக்கிற கோபமா இருக்கிற கூட்டம் கோடிக்கணக்கான சொந்தங்கள் வீட்டுல கோபத்தோட இருக்கிறாங்க. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் நம்ம கட்சிக்குள்ள இந்த குழப்பம் வரணும், பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லி குழப்பம்லாம் இதெல்லாம் அது ஒரு முக்கியமான காரணம். நிறைய என்னால வெளியில சொல்ல முடியல, சொல்லும் காலம் வரும். மனசுக்குள்ள நிறைய இருக்கு. நீங்களும் நினைப்பீங்க என்னடா இப்படிலாம் இருக்குது எல்லாம். எல்லாம் எல்லாம் சரியாகிவிடும், பார்த்துக்கலாம். நம்ம நான் நிறைய வேலை திட்டம் நமக்கு இருக்கு, நம்ம எல்லாம் வேலை திட்டங்கள் இருக்கு, இறங்கிட்டோம். நம்ம நோக்கம் என்ன? இந்த மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதிக்கு விரோத ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று இன்னைக்கு நம்முடைய நோக்கம், நம்முடைய நோக்கம் இது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணம் இது. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், ஊழல், ஊழல்.